மனித சமூகத்தை கொண்டு வரணும்னு பார்ப்பான். அதுக்கு அவன் நிறைய பிளான்லாம் வச்சிருக்கான். இன்க்ளூடிங் ஏலியன் இன்வேஷன் வரைக்கும் அவனே பிளான் போட்டு வச்சிருக்கான். இவங்க நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க ஏலியன் இன்வேஷன்னா வெளிநாட்டு வேற்றுக்கிறதுலேருந்து ஒரு இது வந்து இறங்கும், அது மாதிரி வந்து வந்து இறங்கும், நாளைக்கு அது நடக்கும்னு நினைக்கிறேன்.
நியூயார்க் மேல ஒரு பெரிய ஷிப் வந்து நிக்க போகுது.
நான் ஓப்பனாக சொல்கிறேன், அது நடக்கும். ஆனால் அது வரது ஏலியன்லாம் கிடையாது. அப்படி வந்ததா செய்தியில் போடுவான், நீ நம்புவ. நோய் உலகம் முழுக்க பரவுதுன்னு செய்தியில் போட்டால் நீ நம்புன. நீ நம்பிட்டு எல்லாரும் மொதல் வரிசையில் போயிட்டு ஊசியை போட்ட, தும்முன, இருமுன, உனக்கு நோய் எங்கேருந்து வந்துச்சுனே தெரியாது. நான் சொல்கிறேன், டே லூசு பையிலே, நீ போட்டது வேக்சின்ரா, வேக்சின்னாவே நோய் தான்டா சொல்லி தலவாட அடிச்சுக்கிட்டோம். நீ போடுற அதுதான்டா நோய், அதை போட்ட உடனே தான்டா உனக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், போடுங்க ஒன்றும் ஆகாது. நீங்கள் வந்து பாருங்க, விவேக் போய் போட்டார், ஒன்றும் ஆகலை அவருக்கு. விவேக் போய் போட்டார்ல, நல்லா தானே இருந்தார் மனுஷன். போய் போட்டோன்னே இன்னைக்கு வரைக்கும் எதாவது பேசுறாங்களா? கேட்டால் அவருக்கு ஹார்ட் அட்டாக்குங்க, அவர் ஹார்ட் ப்ராப்ளம்ங்க, அவங்க சொல்லிக்கிறதானங்க கதை.
இந்த மாதிரி நிறைய செலிபிரிட்டிஸ்
அவர் புரோட்டா சாப்பிட்டாருங்க, இவர் புரோட்டா சாப்பிட்டாருங்க. புரோட்டா சாப்பிட்டா எத்தனை பேர் செத்தாங்க தெரியுமா இந்த டைமில்? அது என்னப்பா இந்த கரோனா வேக்சினேஷனுக்கு அப்புறம் மட்டும் புரோட்டா சாப்பிட்டா சாவுறான், பிரியாணி சாப்பிட்டா சாவுறான், சவர்மா எப்படி எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு செத்துக்கிட்டே இருக்கான்.
ஷவர்மா சாப்பிட்டா சாவரம், பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டா சாவரம்.
நடந்து போனா சாவுறான், எக்ஸசைஸ் அதிகமாக பண்ணா சாவுறான், ஓடுனா சாவுறான், டான்ஸ் ஆடினா சாவுறான், கேக்கு சாப்பிட்டா சாகுது. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பொண்ணு கேக்கு சாப்பிட்டு செத்து போச்சான்.
ஆமாங்க.
ஆனால் இவங்க எல்லாருக்குமே ஒரு காமனாக ஒரு இந்த ஊசி போட்டிருக்கானுங்கிற ஒரு அடிப்படையை வாய் திறக்க மாட்டேங்கிறானுங்களே, இவங்களை நம்ம என்ன பண்ணலாம்? அனி கழுதியாக கத்தணும்ல. ட்ரோல் பண்ணிட்டு இருந்தீல நீ, ட்ரோல் பண்ணிட்டு இருந்தில, அத்தனை பேர் இன்ஃப்ளூயன்சர்ஸ். இன்னைக்கு எவனா பேசுறானா?
இதுக்கு சப்போர்ட் பண்ணவங்களே நிறைய பேர் எனக்கு நிறைய மாற்றம் என் உடம்புல வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
செத்து போங்கடா, செத்து போங்க. நான் தான் சொல்றேன், நீங்களாம் செத்தா தான் உங்களுக்கு புத்தி வரும். அவ்வளோ சொன்னோம், வேண்டாம், இது வந்து அது வந்து வேணும்னே பண்ணுறாங்க, இது குளோபல் அஜெண்டா, இதை நம்பாதீங்க, தைரியமாக இருங்க, தைரியமாக இருங்கன்னு அவ்வளோ சொன்னோம். கேட்டானுங்களா? அவன் ஒன்று லாக்டவுனுங்க, ஊரெல்லாம் மூடுங்க, டே நிறைய பேர் பட்னியில் செத்துருவாங்கடா, பரவாயில்லைங்க, எனக்கு இந்த அப்பார்ட்மெண்ட்டில் பக்கத்து வீட்டுக்காரனை சுற்றில வச்சு அடிங்க, இது பண்ணு, ஆணி போட்டு அடிங்க, எத்தனை முட்டாள்தனத்தை பண்ண. இன்னைக்கு எங்கடா போச்சுது? நாங்கள் வந்து வேக்சினேஷன் போட்டு கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். புழுகுறானுங்களா இல்லையா? அன்னைக்கு அவங்க கூட்டம் நடத்தும் போது நோய் பரவாது, அவங்க மார்ச் வாஷ் நடத்தும் போது நோய் பரவாது, இன்னைக்கு கும்பமேளா நடத்தும் போது பரவாது, இன்னைக்கு இவ்வளோ பெரிய ராமர் கோயில் திறந்து அத்தனை பேர் கும்பி கும்பியாக போய் பக்கத்தில் போய் நிற்கிறீங்க, பரவாது, இது எதுவும் பரவாது.
கும்பமேளா நடத்தினாலும் பரவாயில்ல,
புரியுதா? எவ்வளோ முட்டாள் கூட்டத்தை உருவாகி எப்படி நீ ஒழிச்சாத? அப்போ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒளியில வேரியேஷன் மாறிட்டே இருந்துச்சு. இப்போ டயர்ட் ஆயிடுச்சா வைரஸ்?
வரும். எப்பயாவது அவங்களுக்கு வேணும்னா திருப்பியும் வரும்.
அது அப்பப்போ.